அப்போ நாம் இன்னைக்கு ஒரு இட்லி பொடி ஒரு பொடி தான் பண்ண போகிறோம் ஓகே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஹெல்த்தியானதும் கூட ஈஸியாக பண்ணிடலாம் அதுக்காக நான் ஒரு அரை மெஷர்மெண்ட் அரை கப்புக்கு உளுத்தம் பருப்பு எடுத்துருக்கிறேன் ஒரு கால் கப்பு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன் நீங்கள் ஏது பவுலுக்கு உளுந்து எடுக்கிறீங்களோ அதோட பாதி அளவு தான் அந்த கடலைப்பருப்பு எடுக்கலாம் ஓகே ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் எள் வெளுத்த எள் எடுத்துருக்குறேன் கருத்த எழுனாலும் பிரச்சினை இல்லை சேர்த்துக்கலாம் எள்ளு சேர்க்கும்போது தனியாக ஒரு வாசமாக இருக்கும் ஹெல்த்துக்கு நல்லது பூண்டு வந்து ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கிறேன் ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாவும் எடுத்துருக்கிறேன் காரம் உள்ள காஞ்ச மிளகா அப்போ இவ்வளவு தான் நம்மளுக்கு தேவை கொஞ்சம் கறி லீக்ஸும் வேணும் இந்த கறிவேப்பிலையும் அந்த பூண்டு எல்லாம் போட்டால் தான் நம்ம தோசை பொடிக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஓகே இப்போ இந்த மாதிரி பூண்டு இதோடய தோல்லாம் இப்படி எடுத்தால் போதும் இப்போ கம்ப்ளீட் எடுக்கணும்னு கிடையாது இப்போ அதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன் அதில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க ஆயில் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய உளுத்தம்பருப்பை சேர்த்துடலாம் அதோட கடலை பருப்பையும் சேர்த்துட்டோம் அதை வந்து கம்மி பண்ணி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க இந்த பருப்போட கலர் கொஞ்சம் மாறணும் மாறும்போது நல்ல ஒரு வாசம் வரும் அது வரைக்கும் நம்ம வறுத்துடலாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இந்த மாதிரி பொடி பண்ணுவாங்க சிலவங்க வந்து கோதம்பு அரிசி அப்படியெல்லாம் சேர்ப்பாங்க இது கூட பயிரும் சேர்த்தும் பண்ணலாம் சிறு பயிர் பச்சை அதை சேர்த்தும் இந்த மாதிரி பண்ணலாம் அது இன்னி ஒரு வீடியோவில் நான் பண்ணி காட்டுறேன் இப்போ நல்லா சுதந்திரிச்சு பாருங்கள் இதோட நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய காஞ்ச மிளகா சேர்த்துட்டோம் பூண்டை சேர்த்துட்டோம் எள்ளு பெருங்காயத்தூள் லீஸ் எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்துடலாம் இப்போ வந்து ஃப்ளைம் கொஞ்சம் கூட கம்மி பண்ணி வச்சுக்கோங்க ஒன்றுமே கருகிராமல் பார்த்துக்கோங்க ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும் இது இந்த மிளகாய் போட்டதுக்கப்புறம் ரெண்டு மூணு நிமிஷம் இங்கே சூடு பண்ணால் போதும் கலர் விட்டுக்கிட்டே இருக்கணும் இல்லைன்னா இந்த ஒரு சைடு வந்து தீஞ்சிடும் இந்த மாதிரி கலருக்கிட்டே வறுத்துடலாம் ஓகே பருப்போட கலரெலாம் மாறி நல்லா வறுத்துடுச்சு இனி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடணும் ஏன்னா இந்த சூட்லேயே வச்சுக்கக்கூடாது அந்த சட்டியோடய சூட்டில் இன்னும் கொஞ்சம் அது சமயத்தில் கருகிறான்னு கருகிடும் அதனால் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம் ஓகே ரொம்ப ஈஸி இது பண்ணுறதுக்கு இப்படி பண்ணி வச்சோன்னா நமக்கு சமயத்தில் எல்லாம் அரைக்க முடியலன்னா இது கூட சாப்பிட்லாம் இப்போ வந்து ஃப்ளைம் ஆஃப் பண்ணிடலாம் ப்ளேட்டுக்கு மாற்றிடலாம் ஆரட்டும் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துடலாம் கொஞ்சம் சால்ட்டு சேர்க்கணும் இதில் சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் அப்புறம் தேவைப்பட்டுன்னா கொஞ்சம் சேர்த்து பிடிக்கும்போது சேர்த்துக்கலாம் ஓகே நான் இப்போ இவ்வளோவும் போடுறேன் இந்த சூட்லேயே இந்த சால்ட்டும் சேர்ந்து சூடாகட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் இப்போ அது ஒரு மிக்ஸி ஜார்ல போட்டுடலாம் மிக்ஸி ஜார்ல போட்டு பொடிச்சு எடுத்துட்டு வந்துடுறேன் ஓகே மிக்சி ஜார்ல தண்ணி எல்லாம் இருக்கவே கூடாது நல்லா தொடச்சு க்ளீன் பண்ணிவிட்டு தான் அதை பிடிக்கணும் இல்லைன்னா நம்ம பொடி வந்து ரொம்ப நாள் இருக்காது கெட்டு போகும் இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு பிடிச்செடுத்துடுறேன் பாருங்கள் கொஞ்சம் குரகுரப்பாக பொடிச்சிக்கோங்க ரொம்ப பாலிஷாக அப்படி பிடிக்கணும்னு இல்லை கொஞ்சம் குரகுரப்பாக இருந்தால் அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும் அதில் உங்கள் விரிப்போம் உங்களுக்கு அப்படி ரொம்ப பாலிஷாக பிடிக்கணும் அப்படியும் பிடிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஓகே இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சா நம்மளுக்கு வந்து அவசரத்துக்கு எடுத்துக்கலாம் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க காரம் எல்லாம் இது நார்மலாக தான் இருக்குது ஓகே பாருங்கள் நம்ம தோசை பொடி ஒரு இட்லி பொடி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க என்னோட சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க ஓகே தேங்க்